Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
இப்போது புதிய அறிமுகம், ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
யாரெல்லாம் thiruparankundramத்துக்கு போயிருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் தெரியும், முருகன் அழகாக அப்படி செந்தூர வடிவமாக காட்சி கொடுக்கக்கூடியவர். மற்ற சித்தர்கள் பார்த்துட்டேன்னா ஜீவசமாதி அடைஞ்சு பார்த்துருப்பேன். ஆனால் இந்த கோயில்ல சித்தர் மச்சை முனி மீன் வடிவமாக இருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். காசி விஸ்வநாதர் கோயிலாக இந்த கோயில் வந்து முதல்ல இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இங்க கொடியேற்றுறது பூரா சிவபெருமானுக்கு தான். ஆனா விசேஷம் பண்றது யாருக்குன்னு பார்த்தா முருகப்பெருமானுக்கு தான். நீங்க இந்த அரச மரம் ஒரு அதிசயமான அரச மரம். தானாக வந்த பச்சை இலை விழுந்ததுன்னா தரையில விழுந்தா ஒரு பட்சியாக பறந்து போயிடுமா, தண்ணிக்குள்ள விழுந்துருதுன்னா மீனாக இருக்குமா. முதல் படை இந்த thiruparankundram வந்ததுன்னு இதுதான் அதற்குண்டான கதை. நக்கீரர் தான் அதை மாத்தினார், முருகர் அதுக்கு வரம் கொடுத்தார். இங்கேயும் கல்யாண விநாயகரை நீங்க பார்க்க முடியறது. கல்யாணத்திற்காக வேண்டக்கூடியவர்கள் thiruparankundram போகலாம். இந்த கோயில்ல சாமிக்கு முருகனுக்கு பூசுறது புனுகு. இது எந்த கோயில் இல்லை, அந்த இடத்துக்கு போனாலே ஒரு மனம் வரும். அந்த புனுகு மனம்னு சொல்லுவா. அந்த மனம் அந்த இடத்துல முருகன் மேல பட்டு நம்ம மேல படும். இந்த மலை நாலு வகையில காட்சி கொடுக்குது. வடக்குல இருந்து பார்த்தா கைலால மலையாக காட்சி கொடுக்குமா thiruparankundram. கிழக்குல இருந்து பார்த்தா ஒரு பாறை மாதிரியே காட்சி கொடுக்குமா. அடுத்தது தெற்குல இருந்து பார்த்தா யானை மாதிரி தெரியும் thiruparankundram. மற்ற கோயில்களில் நம்ம எடுத்தக்கூடிய விசேஷங்கள்ல இந்த thiruparankundramத்தை பற்றி நம்ம பார்க்க போனோம் அப்படின்னு சொன்னால், அப்பா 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 இவ்வளவு செய்திகள் முருகப்பெருமானை பற்றி இருக்கா, இவ்வளவு செய்திகள் விசேஷம் இருக்கா அப்படின்னு கேட்டால் அது thiruparankundramத்தையே சாரும்னு சொல்லலாம். அவ்வளவு சிறப்புகள் இந்த thiruparankundramத்தில் இருக்கும். நம்மெல்லாம் ஒரு அஞ்சு நிமிஷம், ஒரு பத்து நிமிஷம், பதினஞ்சு நிமிஷம் மிஞ்சி போனால் உட்காந்து உபன்யாசம் கேட்கறதுக்கு என்னமோ தெரில அப்படின்னு இப்படி திரும்புவோம், அப்படி திரும்புவோம். கிட்டத்தட்ட ஆறுபடை முருகர் கோயிலை பற்றி இத்தனை நேரம் பேசியிருக்கோம், முருகர் யுகத்தை பற்றி பேசின்னு இருக்கோம். ஆனால் ஒரு சனம் இப்படியும் அப்படியும் நகராமல் உட்காந்து முருகா என்ற சிந்தனையோட இத்தனை பேர் இருக்காங்க. முதல்ல அத்தனை பேருக்கும் நம்மளுடைய நமஸ்காரத்தை சொல்லணும். இதுதான் இந்த முருகப்பெருமானுடைய அற்புதமான சக்தி. அப்படி இந்த thiruparankundram நான் ஏற்கனவே சொன்னேன், குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரனுக்கே சொந்தம் அப்படின்னு சொன்னேன். நம்ம வீட்டில் அப்பா ரொம்ப கோபமாக இருந்தால் அம்மா பேச மாட்டா. குழந்தை வந்து அப்பா எனக்கு ஒரு சாக்லேட் ஒன்று வேண்டாம், சாக்லேட்டோட சேர்ந்து அடியும் உழுகும், பேசாமல் இருந்துருவா. ஏன் அப்பா கோபமாக இருக்கா, மூச்சு சத்தம் போடக்கூடாது அப்படின்னு அம்மா வந்து அப்பாட்ட சொல்லுவா. அப்பா ரொம்ப சந்தோஷமாக இருக்கா, கேட்டேல இப்போ போய் கேளு, என்ன கேட்டேன், அந்த ஹெலிகாப்டர் கேட்டல கேளுன்னுவா. உடனே அப்பாட்ட போய் கேட்டோன்னா அதான் வா குழந்தை அப்படின்னு தூக்கிட்டு போய் உடனே வந்து வாங்கி கொடுத்துருவார். நீங்கள் பாருங்கள், அந்த முருகப்பெருமான் பாருங்கள், முகத்தில் அவ்வளவு புன்னகையோட சிரிச்சுண்டு இருக்கக்கூடிய முருகன். நம்ம ஒரு காரியத்தை சாதிச்சிட்டோம்னா முதல்ல நம்மளுடைய கை விரல் எங்கே போகணும்னா அப்படி சட்டக்காலட்ட போய் எப்படி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி சூரபத்மனை வதம் செய்துவிட்டு தேவேந்திரர் வந்து அவர் நாரதர்கிட்ட அதே மாதிரி எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி குரு பகவான்கிட்ட சொல்லி என்னுடைய மகளை வந்து முருகப்பெருமானுக்கு மணம் முடிக்கணும் அப்படின்னு சொல்லி தெய்வானை தேவசேனா அவளை திருமணம் செய்து கொடுக்கிறார்கள். அங்கே பாருங்க, அப் தெய்வசேனாக்கு எவ்வளோ பெரிய சந்தோஷம், எவ்வளோ பெரிய வரப்பிரசாதம், முருகனை மணம் முடிக்கக்கூடிய அற்புதமான ஒரு இது. எப்பவுமே சிவாலயங்களில் சிவபெருமானை போற்றி பாடுவார்கள். நீங்கள் தெரியும், முருகப்பெருமானுடைய கோயிலில் முருகப்பெருமானை வணங்குவோம், அந்த இடத்துல சிவபெருமான் இருந்தால் சிவபெருமானை வணங்குவோம். இரண்டு. ஆனால் இந்த இடத்துல பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் மகாவிஷ்ணு அதே சந்நிதியில் இருக்கார். அதே மாதிரி பார்த்துட்டேன்னா அதே இடத்துல சிவபெருமான் இருப்பா, அதே இடத்துல சக்தி இருக்கா, அதே இடத்துல பிள்ளையாரும் இருக்கக்கூடிய அற்புதமான காட்சியை நீங்கள் அந்த இடத்துல பார்க்க முடியும். அது thiruparankundram தான். இந்த thiruparankundram தான் முதல் வீடு அப்படின்னு நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதை மாற்றி அமைத்த அந்த அற்புதமான விஷயம் யார்கிட்ட சாரும் அப்படின்னு கேட்டேன்னா நம்ம நக்கீரர்கிட்ட தான் சரி. ஏன்னா நம்ம லைனாக பார்த்தோம்னா பழனி தானே ஃபஸ்ட்டு வீடு, ரெண்டாவது திருச்செந்தூர், அப்படி தான் நம்ம கணக்கு போடுவோம். ஆனால் நக்கீரருக்கு வந்து ஃபஸ்ட்டு இந்த இடத்துல போகிறார். ஒரு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது பேரை ஒரு பூதம் வந்து பிடிச்சி வச்சிருக்கு, ஒரு பேய் வந்து பிடிச்சி வச்சிருக்கு அப்படின்னு. அது சுவாரஸ்யமாக இருக்கும் இந்த கதையை கேட்டல்னா. என்ன அப்படின்னு கேட்டல்னா, ஏன் பிடிச்சி வச்சிருக்கு அப்படின்னா, யாரெல்லாம் சிவ பூஜை பண்ணலையோ அவளை பூரா பிடிச்சி வச்சிருக்கு அந்த பேய். அப்போ நக்கீரர் தானே சதாகாலம் சிவபெருமானை பூஜை பண்ணக்கூடியவரை, அவரை போய் எதுக்கு பிடிச்சி வச்சிருக்கு அப்படின்னு கேட்டா, சிவ பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி thiruparankundram த்தில் உட்காந்துட்டு அங்கே ஒரு அரச மரம் இருக்கு, அரச மரத்தில் சுவாரஸ்யமாக பார்த்துட்டு இருக்கார், சிவபூஜைக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கார் அந்த குளத்துல. அங்கே இருக்கக்கூடிய குளம் லக்ஷ்மி குளம்னு பேர். எல்லா கோயில்லையும் ஒரு குளம் பார்த்துருப்பேன். இங்கே பதினோரு தீர்த்தம் இருக்குது இந்த கோயிலில். பார்த்தீங்களா, நான் என்ன சொன்னேன், இந்த கோயிலே விசேஷமான கோயில், ஒவ்வொரு விஷயமா சொல்லிட்டு வரேன், நீங்கள் பார்த்தீங்களா தெரியும். இந்த லக்ஷ்மி தீர்த்தத்தில் போனால் தோல் வியாதிகள் போகுமா. இன்னும் சில சுவாரஸ்யமான விஷயம் அதில் இருக்குது. அப்போ அங்கே உட்கார்றார். அந்த இடத்துல சிவபூஜை பண்றதுக்கு ரெடி ஆகிறார். இந்த அரச மரம் ஒரு அதிசயமான அரச மரமா. என்ன அப்படின்னு கேட்டோம்னா, இதிலிருந்து விழக்கூடிய இலை ஒரு அதிசயமான இலை. தானாக வந்த பச்சை இலை விழுந்ததுன்னா தரையில விழுந்தா அது வந்து ஒரு பட்சியாக பறந்து போயிடுமா, தண்ணிக்குள்ள விழுந்துருதுன்னா மீனாக இருக்குமா. இதுல என்ன ஒரு அதிசயம்னா, அவர் தலையில பட்டு ஒரு ஒரு இலை வந்து பாதி தண்ணியில பாதி வந்து தரையில இருந்தது. இந்த பக்கம் பாதி மீன், இந்த பக்கம் பாதி பட்சி. சரி, பட்சி என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பறக்கும், அப்போ இழுக்கும். சரி, மீன் என்ன பண்ணும்? தரைக்கு போகுமா? இந்த பக்கம் இழுக்குது. இது என்னடா அது அதிசயமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே உட்காந்து நக்கீரர் ஆச்சரியமா பார்க்கிறார். அங்கே என்ன மறந்துட்டார்? சிவபூஜையை மறந்துட்டார். அங்கே பார்த்தா பேய், அதாவது ஓ சிவபூஜையை நீயும் மறந்துட்டியான்னு சொல்லி அவரையும் தானாக கூட்டிகிட்டு போய் வச்சுட்டாலாம். அங்கே பார்த்தா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது பேர் இருக்கா. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கதைகளை ஃபஸ்ட்டுலன்னு சொல்கிறா. இதில் என்ன ஒரு விசேஷம்னா, ஆயிரம் பேர்த்த சேர்த்தோம்னா நம்ம வந்து சாப்பிட்டுடலாம், நம்ம பசி அடங்கும். அதில் ஆயிரமாம் தாள் கிடச்சிட்டார் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டு தான் அந்த பூதம். ஆனால் இவருக்கு அந்த பூதத்துக்கு தெரியல, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது பேர்த்த காப்பாற்ற வந்தவர் இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நக்கீரர் ரொம்ப தங்கமானவர். நம்ம சில பேர்லாம் பார்த்துட்டாங்கன்னா, எனக்கு இந்த ஸ்கூல்லெல்லாம் போட்டிருப்பாங்க, இதில் மார்க்கு ஃபெயிலு, ஐயோ ஃபெயிலா, இன்னைக்கு போச்சு, வீட்டுக்கு போனால் முடிஞ்சோமே நினச்சின்னு இருப்போம். பக்கத்தில் யாராவது ஒருத்தர் ஃபெயிலுன்னு வச்சுக்கோங்க, அப்பாடா அவரும் சேர்ந்து தான் ஃபெயிலு. நம்ம வீட்டில் அடி வாங்கும்போது நான் மட்டும் ஃபெயில், அவரும் சேர்ந்து தான் ஃபெயிலு அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக பேசுவோம். எப்போவுமே தப்புக்கு கூட கூட ஆளை வந்து எடுத்துப்போம். ஒரு தவக்கலை அப்படி தான் என்ன பண்ணியிருக்கு, கிணறுக்குள்ளே விழுந்துருத்து. அந்த கிணறு என்ன கிணறு அப்படின்னு பார்த்துட்டோம்னா பெரிய கர்மா குழின்னு சொல்லுவாள். அதாவது இந்த நரகம்னு சொல்லக்கூடிய குழி. மேலே ஒரு ரிஷி வந்து தியானம் பண்ணிட்டு இருக்கார். அப்படியே உட்காந்து தியானம் பண்ணும்போது அவர்கிட்ட அந்த தவளை கத்துற சவுண்டு கேட்டது. தவளை பார்த்தீங்கன்னா மலைக்கு வரும்போது கத்தும். தவளை கத்துற சவுண்டு கேட்டோடனே எட்டி பார்க்குறார். ஐயோ பாவம், இந்த தவளைகள்லாம் இவ்வளோ சிரமப்பட்டுன்னு இருக்கே, காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு கத்துறது. ரிஷி தன்னுடைய ஞானத்தில் இதே நரக குழி காப்பாற்றலாமா வேண்டாமா, சரி நம்மளுடைய சக்தி கொண்டு காப்பாற்றிடுவோம்னு சொல்லி ஒரு கயிறை தூக்கி போடுறார். ஒரு தவளை அப்படியே கிரு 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 கிருன்னு மேலே ஏறி வந்துச்சு. உடனே கீழே இருக்கிற தவளை என்ன பண்ணுச்சு, அதனுடைய காலை பிடிச்சி நானும் மேலே ஏறி வரேன்ச்சான். திருப்பி கொஞ்சம் தூரம் அப்படியே மேலே வந்தோடனே மேலே தவளை முக்காவாசி வந்துடுத்து. சித்தர் இப்படி பார்த்து வா வான்னு கூப்பிட்றாராம். டக்குன்னு அந்த தவளை யோசிச்சான், நம்ம தானே கத்தினோம், சும்மா இருக்கிறது பூரா நம்ம காலை பிடிச்சிடுத்து, பேசாமல் என்ன பண்ணலாம், இவங்களெல்லாம் எட்டி உதச்சிட்டு நம்ம மட்டும் ஏறி போயிடலாம் அப்படின்னு சொல்லி காலை ஒரு உதறு உதறிச்சான். உதறின சாக்கில் என்ன பண்ணிட்டு அந்த தவளை இப்படி பிடிச்சி இழுத்துட்டான் கீழே இருக்கிற தவளை.
அப்போ இதுவும் சேர்ந்து விழுந்து. அப்பதான் இந்த சித்தர் ஞானி யோசிச்சாராம், அட பாவம், இவா நரகத்தில் இருக்கிறதுக்கு காரணமே உங்களுடைய குணம்தான், இதை தெரியாம நான் போய் என்ன பண்ணேன், இவாளை காப்பாற்ற போனது பெரிய தப்பா போச்சேன்னு. இப்போ என்ன ஆகி போச்சு, இந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது பேர்த்த நக்கீரர் காப்பாற்றணும். இப்போ நக்கீரனால காப்பாற்ற முடியுமா? எதுக்கு இவங்களை பிடிச்சி வச்சிருக்காங்க? சிவபூஜை பண்ணலன்னு பிடிச்சி வச்சிருக்காங்க, இவங்களை காப்பாற்றி அப்படின்னு சொல்லலை. இதை தீர்க்கக்கூடிய, இவங்களை காப்பாற்றக்கூடிய ஒரே சக்தி யார்கிட்ட இருக்கு அப்படின்னு பார்த்தா முருகப்பெருமான்கிட்ட மட்டும்தான் இருக்கு. அப்ப இவர் என்ன பண்றார், அந்த இடத்துல முருகப்பெருமானை வணங்குறார், வேண்டார். அப்ப வணங்கி வேண்டும் பொழுது அந்த இடத்துல அந்த பேயை என்ன பண்றார், அந்த பூதத்தை சம்ஹாரம் பண்றார். அதை அந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர்த்தோட சேர்ந்து நக்கீரரையும் காப்பாத்துறார். முதல் தரிசனமாக முருகப்பெருமானை அங்க பார்க்கறங்காட்டி நக்கீரர் என்ன பண்றார், நான் முதல் வீடாக உன்னுடைய வீடையே நான் கண்ட தரிசன வீடாக எடுத்துக்கொள்கிறேன். அதிசயம் நிகழக்கூடிய இடத்தை நான் கண்கூட பார்த்துட்டேன். ஒன்னு மீன், இன்னொன்னு பக்ஷி, அதனால முருகா நான் இதை ஒரு முதல் வீடாக எடுத்துக்கிறேன்னு. பக்தர்கள் கேட்டா உடனே சட்டுன்னு அனுகிரகம் பண்ணக்கூடியவர் முருகர். அந்த இடத்துல நக்கீரருக்கு அனுகிரகம் பண்றார். இத்தனை நாள் நமக்கு தெரியாது ஏன் ஆறு படை வீடுகள்ல முதல் படை இந்த thiruparankundram வந்ததுன்னு. இதுதான் அதற்குண்டான கதை. நக்கீரர் தான் அதை மாத்தினார், முருகர் அதுக்கு வரம் கொடுத்தார். அதுல இருந்து அப்படி மாறிவிடும். எனக்கு ஒரு வரம் இருக்கு, என்ன அப்படின்னு பார்த்தேன்னா, ஏற்கனவே நான் சொன்னேன் திருச்செந்தூரை பத்தி பேசினேன், இங்கேக்கும் மற்ற கோயிலுக்கும் சம்பந்தம் இருக்குன்னு சொன்னேன். அங்கேயும் கல்யாண விநாயகரை நீங்க பார்க்கலாம், இங்கேயும் கல்யாண விநாயகரை நீங்க பார்க்கலாம். இங்க பாருங்க, திருச்செந்தூர்லேயும் கல்யாண விநாயகரை நீங்க பார்க்கலாம், இங்கேயும் கல்யாண விநாயகரை நீங்க பார்க்க முடியறது. கல்யாணத்திற்காக வேண்டக்கூடியவர்கள் எங்க போகலாம்? thiruparankundram போகலாம். என்கிட்ட வந்து பார்த்தவர்கள் சொல்றாங்க, நான் சொன்னேன் இந்த மாதிரி thiruparankundram போங்க, அங்க வந்து சுவாமி வந்து கல்யாண கோலத்துல காட்சி அளிக்கிறார். ஷடானனம் குங்கும ரக்தவர்ணம் மகாமதிம் திவ்யமயூர வாகனம் ருத்ரஸ்ய சூர்ணம் சுரசன்யநாதம் குஹம் ஷடாகம் சரணம் பிரபத்தே. குங்கும ரக்தவர்ணம், யாரெல்லாம் thiruparankundram த்துக்கு போயிருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் தெரியும், முருகன் அழகாக அப்படி செந்தூர வடிவமாக காட்சி கொடுக்கக்கூடியவர். அந்த முருகன் செந்தூர வடிவமாக காட்சி கொடுக்கக்கூடியவர். நான் ஏற்கனவே சொன்னேன், பழனியில முருகனுக்கு அபிஷேகம் வந்து கம்மி, சிரசுல அபிஷேகம் வச்சு எடுத்துருவா, சந்தன அபிஷேகம் பன்னீர் அபிஷேகம் மட்டும்தான் இருக்கு. இங்கேயும் முருகனுக்கு அபிஷேகம் கிடையாது, இங்க வேலுக்கு மட்டும் சிறந்த அபிஷேகங்கள் உண்டு. அப்படி முருகன் வந்து மலையை கொடைந்த ஒரு அற்புதமான மலை தான் thiruparankundram முருகன். உள்ள இருக்கக்கூடிய முருகன் அற்புதமாக காட்சி கொடுக்கிறார். அதான் சொன்ன செந்தூர வடிவமாக ஒரு குங்கும வடிவமாக காட்சியளிக்கக்கூடிய முருகன். நீங்க தீபாராதனை காண்பிக்கும் பொழுது அந்த முருகனை அற்புதமாக தரிசனம் பண்ணலாம். அப்ப எங்கிட்ட வந்தவா கல்யாணத்துக்காக போயிருக்கா, கல்யாணத்துக்காக வேண்டியிருக்கா, சுவாமிகிட்ட வேண்டி அங்க இருக்கிறவாளுக்கெல்லாம் மஞ்சள் கயிறு கொடுத்துருக்கா. நான் ஆறு படை தரிசனத்துக்கு போகிறேன், பத்திரிகையோட thiruparankundramத்துக்கு வந்துட்டாங்க. சாமி இந்த கோயிலுக்கு வந்துதான் எங்களுக்கு இதை வேண்டின உடனே நடந்தது. கிட்டத்தட்ட ஆறு வருஷ காலம் நடக்காத ஒரு விஷயம் இப்ப இந்த முருகனை தரிசித்து நடந்தது. அப்ப கேட்கும் வரத்தை அள்ளித்தரக்கூடிய கல்யாண விநாயகர் அங்க இருக்கார். கல்யாண கோலத்துல காட்சியளிக்கக்கூடிய முருகன். நீங்க விநாயக பெருமானுக்கும் முருகனுக்கும் ஒரு ரொம்ப ஒரு அற்புதமான, இவர் மந்திரத்துல அவர் பேர் வரும், அவர் மந்திரத்துல இவர் பேர் வர்றதை நீங்களால பார்க்க முடியும். ஐந்து கரத்தனை ஆணை முகத்தோனை இந்தி நிலம்பரை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன்னு விநாயக பெருமானுடைய ஆரம்பிச்சு அந்த இடத்துல முருகனுடைய விஷயங்கள் அந்த பாடல்கள் அப்படியே தொடர்ந்து வரும். முருகனுடைய பாடல்கள் முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் முருகனே ஈசன் திருமகனே ஒருகை முகன் தம்பியே அப்படின்னு விநாயக பெருமானுடைய நாமத்தை அந்த இடத்துல நம்ம வந்து சொல்லப்படுகிறது. அப்போ இங்கே கல்யாண கோலமாக விநாயக பெருமானை நம்ம பார்க்கணும். அப்போ நான் ஏற்கனவே சொன்னேன், தெய்வானையை மனம் முடிக்கக்கூடிய அற்புதமான முருகர் இந்த இடத்துல எப்படி காட்சி கொடுக்கிறார் அப்படின்னு பார்த்துட்டேன்னா, மற்ற கோயில்களையும் பிரதிபலிக்கக்கூடிய காட்சியை கொடுக்கிறார். இந்த இடத்துல வேல் வச்சிருப்பார். அந்த இடத்துல இந்த கையில பார்த்துட்டேன்னா வஜ்ர வேலனுடைய அந்த நடுப்பகுதியை இந்த கையில வச்சிருப்பார். நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி அந்த கையில பார்த்துட்டேன்னா திரிசூலத்தை வச்சிருப்பார். சக்தியின் மைந்தனாக காட்சி கொடுக்கக்கூடிய முருகன் இந்த முருகன். சிவன்னாலே ருத்ராட்சம், ருத்ராட்சம்னாலே சிவபெருமான். அந்த சிலையிலேயே அங்க ருத்ராட்ச மூர்த்தியாக காட்சியளிக்கக்கூடிய அற்புதமாக. சரி, இங்க எல்லாம் சரி, பெருமாள் அப்படின்னா நாராயண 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 நாராயணன்னு சதா காலம் சொல்லக்கூடியவர் யார் அப்படின்னு கேட்டா நாரத முனி தான். அப்ப நாரத முனியும் அந்த இடத்துல நம்ம சாட்சியாக வைத்து நம்ம முருகப்பெருமானை அங்க பார்க்க முடியாது. நான் பதினோரு தீர்த்தம்னு சொன்னேன் இல்லையா, சுத்தியும் பதினோரு தீர்த்தம்னு சொன்னேன். அதுல சண்முக நதி தீர்த்தமும் அந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு. இன்னொன்னு காசி தீர்த்தம் அந்த இடத்துல இருக்கு. இந்த காசி தீர்த்தம்ங்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த தீர்த்தத்துக்கு போய் சுவாமிகிட்ட புரோக்ஷணம் பண்ணிட்டாலே போதும், பாபத்தை போக்கக்கூடிய தீர்த்தமாக அந்த தீர்த்தம். அந்த தீர்த்தத்துல இன்னொரு விசேஷம் இருக்கு. மற்ற சித்தர்கள் பார்த்துட்டேன்னா ஜீவசமாதி அடைஞ்சு பார்த்துருப்பேன். ஆனால் இந்த கோயில்ல சித்தர் மச்சை முனி மீன் வடிவமாக இருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். அந்த கோயில்ல மட்டும்தான் போய் என்ன பண்ணுவாங்க, மீனுக்கு பொறி போடுறத பார்க்க முடியும். அப்ப சித்தர் அந்த பொரியை வந்து அப்படி மீன் சாப்பிட்டு அப்பாடா என் காரியம் நிறைவேற்று இப்படி சொல்லக்கூடியவா நான் பார்க்க முடிகிறது. அப்ப சித்தர் எங்க இருக்கார்? அந்த மீன் வடிவமாக இருக்கார். இங்க மேல பார்த்துட்டேன்னா காசி, அதாவது இது விஸ்வநாதர் கோயில், காசி விஸ்வநாதர் கோயிலாக இந்த கோயில் வந்து முதல்ல இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இங்க கொடியேத்துறது பூரா சிவபெருமானுக்கு தான். ஆனா விசேஷம் பண்றது யாருக்குன்னு பார்த்தா முருகப்பெருமானுக்கு தான். நீங்க நம்ம வீட்டுல ஏதாவது ஃபங்க்ஷன் நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஃபங்க்ஷன் நம்ம வீட்டில் நடக்கும், ஆனால் எல்லாரும் பாராட்டுறது கொஞ்சறதெல்லாம் பார்த்துட்டு நம்ம குழந்தைய தான் கொஞ்சுவா, பார்த்துருக்கேன்னா தெரியும். அந்த மாதிரி இங்கே விசேஷங்கள் பூரா பார்த்துட்டேன்னா முருகப்பெருமானுக்கு தான். ஆனால் கொடியேற்றம் அப்படிங்கிறது பார்த்துட்டேன்னா சிவபெருமானுக்கு இருக்கக்கூடியதை நம்ம வந்து பார்க்க முடியுது. இந்த மாதிரி நிறையா கதைகள் இந்த இடத்துல நம்ம பார்த்துக்கிட்டே போக முடியுது. ஆறு படை முருகர் கோயில்ல ரொம்ப விசேஷமான முருகர் கோயில்ல முதலாம் படை வீடாக இந்த கோயில்ல இருந்துட்டு இருக்கங்காட்டி சுப்பிரமணியர் தெய்வான சமேதமாக காட்சி கொடுக்கக்கூடியவர். இந்த இடத்துல என்ன அப்படின்னு கேட்டோம்னா, எல்லா தெய்வங்களும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியதை நீங்க பார்க்க முடியாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அப்பா கோபத்துல இருந்தா எந்த காரியத்தையும் கொடுக்க மாட்டார், ஆனா சந்தோஷமா இருந்தா எல்லாத்தையும் சாதிப்பார். நீங்க இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டாலே எல்லா காரியங்களும் உங்களுக்கு சக்சஸ் சக்சஸ் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் அந்த இடத்துல இருக்கு. இந்த இடத்துல அற்புதமான மரம் என்ன அப்படின்னா கல்லதி மரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மரம் வந்து இங்க ரொம்ப விசேஷமானது. இந்த இடத்துல அருணகிரிநாதர் ஒவ்வொரு வார்த்தையிலையும் அருணகிரிநாதர் பத்தி சொல்லிகிட்டே இருந்தார். இந்த அருணகிரிநாதரும் பாம்பன் சுவாமிகளும் இது சிவபெருமானுடைய ஸ்தலமாக இருந்தங்காட்டி நால்வர், இந்த நால்வரும் வந்து பாடல் பெற்ற அற்புதமான ஸ்தலம். நூத்தி தொண்ணூத்தி மூணாவது பாட்டு இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. இந்த கோயில்ல இன்னும் ரொம்ப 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 விசேஷம். அதாவது முருகனுக்கு மாயோன்னு சொல்லுவா. முருகன் மேல பூசக்கூடிய புனுகு இந்த கோயில்ல சாமிக்கு முருகனுக்கு பூசுறது புனுகு. மீது எந்த கோயில் இல்லை, அவ்வளோ விசேஷம் கொண்டது. அந்த இடத்துக்கு போனாலே ஒரு மனம் வரும், அந்த புனுகு மனம்னு சொல்லுவா. அந்த மனம் அந்த இடத்துல முருகன் மேல பட்டு நம்ம மேல படும். இது பேரு அதாவது தீட்சையில பரீட்ச தீட்சைன்னு சொல்லுவா. ஒரு தீட்சை சுவாமி மேல பட்ட புஷ்பத்தை நம்ம மேல கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னா அது இறைவனுடைய கடாட்சமா அந்த தீட்சை வந்துருதுன்னுவா. இந்த புனுகு வாசமே ஒரு தீட்சையாக நமக்கு கொடுக்கப்படுகிறது. நக்கீரருடைய சன்னிதானம் இந்த இடத்துல இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இந்த கோயில்ல விசேஷங்களை பத்தி சொல்லியே ஆகணும். திருவண்ணாமலையில கார்த்திகை தீபம் ரொம்ப சிறப்பு இல்லையா? அதே மாதிரி thiruparankundramத்திலையும் கார்த்திகை தீபம் ரொம்பவுமே சிறப்பு. பூசம் அதாவது விசாக நட்சத்திரம் முருகப்பெருமானுக்கு சரி, பரணி கிருத்திகைங்கிறது கார்த்திகை பெண்கள் முருகப்பெருமானுக்கு தபஸ் இருந்தாங்க, அதுவும் சரி. சரி, இந்த கோயில்ல மட்டும் ஏன் பூசத்துக்கு அவ்வளோ விசேஷம்? பூசத்துக்கும் அடுத்தது முருகனுக்கு என்ன சம்பந்தம்? அஸ்ட்ராலஜியில் இருக்கங்காட்டி இதுக்கும் ஒரு விளக்கத்தை சொல்லியே தான் ஆகணும். அதாவது முருகப்பெருமான் இவர் சொன்னார், ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை முருகன் சொல்ல அதை சிவன் கேட்க சந்தோஷம் அப்படின்னு சொன்னார். உண்மையான வார்த்தை. அதுக்கு முன்னாடி சிவபெருமான் ஓமை முருகனுக்கு சொல்லி கொடுத்துருக்கார். இது என்ன சார் இது? சிவபெருமான் எப்போ முருகனுக்கு ஓம் சொல்லி கொடுத்தாருன்னா, பார்வதி தேவி பக்கத்தில் இருக்கும்போது பிரணவத்தை பத்தி சொல்லி கொடுத்துட்டு இருக்கா. இந்த பக்கம் விநாயகர், இந்த பக்கம் முருகர். முருகப்பெருமான் ஓம் எனும் பிரணவத்தை கேட்கிறார். அந்த பிரணவத்தை நினைத்து கல்யாண முருகராகத்தான் thiruparankundramத்துக்கு முருகர் வந்திருக்காருன்னு இதுவரைக்கும் எல்லாரும் பார்த்திருப்போம். இல்ல, குழந்தை முருகனாகவும் அந்த இடத்துல வந்து தபஸ் பண்றார் முருகன். அந்த இடத்துல எதுக்காக தபஸ் பண்றார் தெரியுமோ? இந்த ஓம் எனும் பிரணவத்துக்காகவே தபஸ் பண்றார். அப்படி தபஸ் பண்ணி உட்கார்ந்து அப்படியே வேண்டார். இன்னொரு விசேஷம் இருக்கு, அம்மா பண்றதையே குழந்தை பண்ணுவா, அப்பா பண்றதையே குழந்தை பண்ணுவா. இதுதான் கர்மா. நம்ம காலாட்டி இருந்த பத்தியா அவங்க அப்பா மாதிரியே காலுக்கு மேல காலு, அவங்க அப்பா மாதிரியே பேச்சு பத்தியா அம்மா சொல்லுவா, அம்மா மாதிரியே பேசுற பாரு அப்படின்னு சொல்லுவா. இங்க சக்தி வந்து மகிஷனை வதம் பண்றதுக்காக பத்து நாள் தவம் இருக்கா. அப்ப அம்மா தவம் இருக்கங்காட்டி பையனும் என்ன பண்றார், இந்த குன்றுக்கு வந்து தபம் செய்யறார். அப்ப பாருங்க, அம்மா பண்றதையே பையன் பண்றார். இத இந்த இடத்துல சக்தி கூடி அந்த இடத்துல தபஸ் பண்ணியிருக்கார் முருகர். எப்படி தபஸ் பண்ணியிருக்காருன்னா, குழந்தை வடிவமாக இருந்து தபஸ் பண்ணின இடம் அந்த thiruparankundram. கல்யாண முருகனாக காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு வரலாறும் இருக்கு. தபஸ் முருகனாக ஓமெனும் பிரணவத்துக்காக அந்த இடத்துல உட்கார்ந்து தபஸ் பண்ண ஒரு அற்புதமான கோயில். இதை விட சுவாரஸ்யமா இன்னொன்னு படிச்சா அடா டா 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 இன்னும் ரொம்ப விசேஷம். அந்த thiruparankundram முருகப்பெருமானை பத்தி. இந்த மலை நாலு வகையில காட்சி கொடுக்குதுங்க. எப்படி அப்படின்னு பார்த்தா, வடக்குல இருந்து பார்த்தா கைலால மலையாக காட்சி கொடுக்குமா thiruparankundram. கிழக்குல இருந்து பார்த்தா ஒரு பாறை மாதிரியே காட்சி கொடுக்குமா, மலை மாதிரியே. அடுத்தது தெற்குல இருந்து பார்த்தா யானை மாதிரி தெரியுமா. அடுத்தது பார்த்துட்டுலாம் மேற்குல இருந்து பார்த்தா சிவலிங்கம் மாதிரி தெரியுது. இப்படி நான்கு ரூபமாக காட்சியளிக்கக்கூடிய அற்புதமான முருகப்பெருமானை அந்த இடத்துல நம்ம பார்க்க முடிகிறது. அதனால தான் இப்ப தைப்பூசத்தை பத்தி சொல்லிட்டு இருந்தேன். இந்த தைப்பூசத்தன்னைக்கு தான் அந்த முருகன் தபம் செய்த நாள். அதனால தான் அந்த தைப்பூசத்தையும் அங்கு விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. முருகனுடைய இரண்டாவது விஷயமும் அங்க தெரிஞ்சுட்டோம். மூணாவது பார்த்துட்டேன் அப்படின்னா பங்குனி உத்திரம். அவர் கல்யாணம் பண்ண அந்த அற்புதமான நாள் பங்குனி உத்திரம். அதனால பங்குனி உத்திரமும் அங்க சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இங்க ஆதி சொக்கநாதர் இருக்கக்கூடியவர். அது மட்டும் இல்லாத மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணத்தப்போ அங்க இருக்கக்கூடிய பெருமாள் தான் அந்த சுவாமிக்கு இதை கொண்டு போய் மாலையை கொண்டு போய் சாத்துறார், மாலையை கொண்டு போய் கொடுக்கிறார். அதே போன்று முருகனுடைய கல்யாணத்திலையும் அந்த பெருமாள் தான் அங்க இருக்கிறத நம்ம பார்க்க முடியறது. இது போன்ற பல்வேறு விஷயங்கள் திருவண்ணாமலையில கிரிவலம் மாதிரி இங்கேயும் கிரிவலம் செய்வது அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா எல்லா தேவாதி தேவர்களும் ரிஷிகளும் ஞானிகளும் முனிவர்களும் அங்க இருக்கா. இருக்கிறது மட்டும் இல்ல, திருக்கல்யாணத்துல இருக்காங்க. எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க. நாமளும் சந்தோஷமா இருந்து முருகங்கிட்ட வரம் கேட்டோம்னா வரத்தை அள்ளித்தரக்கூடியவர் முருகப்பெருமான். இங்க அற்புதமாக சத்திய ரூபமாக முருகன் முதல் முகம், ஆறு முகமா பார்த்திருப்பீங்க. முதல் முகம் சத்யோஜாத முகம்னு பேர். இரண்டாவது முகம் வாமதேவ முகம்னு சொல்லுவாங்க. மூணாவது முகம் யாரும் பார்க்க முடியாது, கண்ணாடியில தான் பார்க்க முடியாது, அதுக்கு உண்டான சக்தி நம்ம கிட்ட இல்லை. அகோர முகம்னு பேர். நாலாவது முகம் ஈசான்ய முகம்னு பேர். தத்புருஷ முகம் நாலாவது முகம். அஞ்சாவது முகம் ஈசான்ய முகம். இந்த ஆறாவது முகம் அதோ முகம்னு சொல்லுவாங்க. இந்த முகத்துக்கு பேரு அனுக்கிரக முகம்னே பேரு. உங்களை வரவழைச்சு வா என்று அழைத்து அனுக்கிரகம் செய்யக்கூடிய அற்புதமான பெருமான் thiruparankundram பெருமான். அதான் குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரனுக்கே சொந்தம்னு சொன்னோம். குழந்தை தபம் செய்த இடம், குமரனாக அனுக்கிரகம் பண்ணக்கூடிய அற்புதமான இடம், தன் வேலினால் காசி தீர்த்தத்தை கொண்டு வந்த அற்புதமான இடம், நக்கீரர்னால் பாராட்டப்பட்ட முதலாம் வீடாக அமைந்த இடம். இங்கே அதிசயிக்கக்கூடிய பக்ஷி மற்றும் மீன் கொண்ட இடம், சித்தரே மீன் வடிவாக இருக்கக்கூடிய இடம். இப்படி இந்த இடத்தை பற்றி சொல்லிண்டே போலாம்.
Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
இப்போது புதிய அறிமுகம், ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.